நமக்கு நம்மள மாதிரி ஆட்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, கவின் மாதிரி ஒரு எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் வளர்ந்து வரக்கூடியவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கணும். ஏன்னா இப்பதான் ரெண்டாவது படம் பண்ணியிருக்காரு. ஏன்னா நல்லாவும் பத்து படம் பண்ணி உச்சத்தில் இருந்த நடிகர்கள்லாம் ஒன்றும் இல்லாமல் போய் கோடம்பாக்கம் பிரிட்ஜு கீழே அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நின்று இருந்த கதையெல்லாம் சினிமாவில் இருக்கு. அப்படியே
நாற்பது கதை கேட்டு தூங்கினார், ஞாபகம் இருக்குங்களா?
ஒன்றும் தூங்கிட்டு தான் இருக்காரு அவரு, எந்திரிக்கவே இல்லையே. அதோட படுக்க போட்டவங்க தான் அவரை.
இல்ல அந்த மாதிரி ஆட்டிடியூடோ உள்ள வந்தாரு. இப்ப அவர் நிலைமை என்னதான் சார்? ஏன்னா அவர் ஸ்டார் ஹோட்டல்ல நீங்க ரூம் போட்டாதான் அங்கதான் வந்து நான் கதை கேட்பேன் அப்படின்ற மாதிரி ப்ரொடியூசரே ஓப்பனா சொன்னாரு.
அதாவது நீங்க சினிமா
பாத்தீங்களா sir, the bloody beggar
bloody beggar வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்காரு. உண்மையிலேயே ஒரு பெரிய நல்ல விஷயம். அதை டீமுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. பாத்தீங்கன்னா ஆமா, நெல்சனுடைய முதல் படம், அந்த டைரக்டருக்கும் முதல் படம் கொடுத்துருக்காரு.
Nelson முதல் தயாரிப்பு
அப்படிங்கும்போது இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கதை. இதை வந்து முக்கியமான ஒரு கதையை சொல்ல போறாங்க. இந்த மதுன்னு அப்படின்னு ஒரு கேரளாவில் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் அடிச்சே கொண்டாங்க, திருட வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. அந்த கேரக்டர் அந்த கதையை வச்சு தான் இந்த படம் பண்ண போறாங்க. ஏற்கனவே நீங்க அந்த போஸ்டர் டிசைன்லாம் பாத்தீங்கன்னா அதனாலதான் பிளடி பெக்கர்னு அந்த டைட்டில் வச்சிருக்கிறாங்க. அந்த கதையை, அந்த உண்மை சம்பவத்தை மையப்படுத்தி இந்த கதை எடுக்கப்படுது. ஒரு அந்த அவுட், அந்த லுக்கு, இந்த போஸ்டர் டிசைன் எல்லாமே ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. எப்பவுமே ஒரு டைரக்டர் ஒரு படம் பண்றாருன்னா அவருக்கு இந்த ஸ்கிரிப்ட் நாலேஜ் கொஞ்சம் இருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த படம் இப்போ கொஞ்சம் எதிர்பார்ப்புகளை கிளப்பியிருக்கு.
இது இவரோட தயாரிப்புல பண்றாரு அப்படிங்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் படமே ரிஸ்க் எடுப்பாரா? எதுக்காக கவினை வச்சு பண்றாரு நெல்சன்?
இல்ல, கவின் இவங்க எல்லாம் ஒரே டீம்ல இருந்தவங்க தானே. சரவணன் ஆட்சி பண்றப்ப அவர் நெல்சன் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு.
விஜய் டிவியில பழக்கம்.
விஜய் டிவியுடைய கும்பல் தானே இவங்க எல்லாமே. சிவகார்த்திகா இருக்கட்டும், இவராக இருக்கட்டும், சிந்தானமா இருக்கட்டும், எல்லாம் ஒன்னா ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க தான். நெல்சன் வந்து அங்க பிக் பாஸ் பண்ணிட்டு இருந்தப்ப இவரும் அங்க பிக் பாஸ்ல இருந்தவர் தான். பிக் பாஸ் ஒரு காலத்துல நெல்சன் டைரக்டரா இருக்கப்ப கவின் கண்டஸ்டண்டா இருந்தாரு. அப்ப எல்லாமே இவங்க ஒரே ஃப்ரெண்ட் சர்க்கிள் தான். சிவாக்காக ஒரு படம் பண்ணிட்டாரு, அடுத்து கவின்காக ஒரு படம் பண்றாரு, அவ்வளவுதான்.
இப்போ ஸ்டார் படம் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. ட்ரெய்லருக்குலாம் வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சாலும் அவர் மேல திரும்பவும் அந்த விமர்சனம் ஆரம்பிச்சிச்சு. சரியான டைமுக்கு வர்றது கிடையாது, சீக்கிரம் வந்துட்டு சீக்கிரமா போயிடுறாரு, அதிகமான செலவுகள் வைக்கிறாரு அப்படின்றதுல
இல்ல சம்பளம் அதிகமா கேட்கிறாரு, ப்ரொமோஷனுக்கு வர மாட்டேங்கிறாரு, ஜிம் பாய்ஸ் கூப்பிட்டு வர்றாரு, நிறைய வந்து கான்ட்ரவர்சியான விஷயங்களை ஸ்பாட்லைட் பண்றாருங்கிற குற்றச்சாட்டு அவர் மேல வருது. ஏன்னா நமக்கு நம்மள மாதிரி ஆட்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, கவின் மாதிரி ஒரு எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் வளர்ந்து வரக்கூடியவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கணும். ஏன்னா இப்பதான் ரெண்டாவது படம் பண்ணியிருக்காரு. ஏன்னா நல்லாவும் கதையை செலக்ட் பண்றாரு, ஓரளவுக்கு நல்லாவும் நடிக்கவும் செய்யறாரு.
பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்து
அப்படிங்கும் போது இந்த மாதிரியான தேவையில்லாத கான்ட்ரவர்சியை அவர் தவிர்த்துக்கிறது நல்லது. நல்ல ஒரு மேனேஜரை முதல்ல அவர் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி அதிகமான சம்பளம் கேட்குறீங்களே அப்படின்னு கேட்டப்போ அதுக்கு வந்து அவருடைய பதில் மழுப்பலா தான் இருந்தது. ஏன் கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஒரு நாலஞ்சு படம் ஹிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பண்ணா பரவாயில்ல. இந்த மாதிரி நிறைய நடிகர்கள் காணாம போயிடுறாங்க இல்லையா? சம்பளத்துல ஹரிபரி பண்றது, நேரம் மையால வர்றது, பெரிய பெரிய நடிகர்களே காணாம போயிடுறாங்க.
வருஷத்துக்கு பத்து படம் பண்ணி உச்சத்தில் இருந்த நடிகர்கள்லாம் ஒன்றும் இல்லாமல் போய் கோடம்பாக்கம் பிரிட்ஜு கீழே அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நின்று இருந்த கதையெல்லாம் சினிமாவில் இருக்கு. அப்படிலாம் இருந்தவர்கள் வந்து சினிமாவுக்கு வந்து யாரை தூக்கி கோபுரத்தில் வைக்கி யாரை தூக்கி குப்பையில போடணும்னு சொல்லவே முடியாது. கிடைக்கிற வாய்ப்புகளை கிடைக்கிற சந்தர்ப்பங்களை சரியான முறையில் பயன்படுத்திக்கலன்னா அது வந்து தவறான முடிவுகளாக தான் போய் மாறும். அது எத்தனையோ பேர் நம்ம க சினிமாவில் கண்கூடா பார்த்துருக்கோம். அப்படிங்கும்போது கவினுக்கு வந்து ஒரு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு, ஒரு ஸ்பேஸ் கிடைச்சிருக்கு, நல்லா நடிக்கிறாரு, கதைகள் தேர்ந்தெடுத்து பண்றாரு. அப்படிங்கும்போது அந்த வாய்ப்புகளை அவர் சரியா பயன்படுத்திக்கிறார். இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான ஒரு விமர்சனங்கள் டாக் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அவருடைய அடுத்தடுத்த கேரியருக்கு ரொம்ப பாதிப்பா போயிடும்.
ஃபைட்டிங் மாஸ்டர் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் நடிகர்களா இருந்தாலும் அவர் காலை தொட்டு கும்பிட்றதெல்லாம் நடந்திருக்கு. ஆனா அவர் கூட பிரச்சனை பண்ணியிருக்காரு அப்படிங்கறது வந்து இண்டஸ்ட்ரியில பயங்கர ஹாட் டாபிக்கா போயிருக்கு. அது
ஆமா, ஃபைட் மாஸ்டர் வந்து ஃபைட் மாஸ்டர் மேக்கப் மேன்ட்டையும் வந்து நமக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வந்து டான்சர்ஸ் அது மாதிரி டான்ஸ் மாஸ்டர்டையும் முதல்ல காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அவங்க டான்ஸ் பண்ண போவாங்க. ஃபைட் மாஸ்டர் வந்து அவங்களுடைய ஒரு நடிகருடைய பல்ஸ் உயிரே அங்கதான் இருக்கும். ஒரு ஃபைட் மாஸ்டர் ஒரு சின்ன மிஸ் ஆனா கூட அவங்களுக்கு பெரிய காயம் ஏற்பட்டுரும். அந்த காயம் வராம தடுக்கக்கூடியவர்கள் ஃபைட் மாஸ்டர், ஃபைட்டர்ஸ். அப்படிப்பட்டவங்களுடைய நேரடியா ஒரு மோதலை உண்டு பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற தகவல் வருது. இது எல்லாமே என்னன்னா இது திட்டமிட்டே எனக்கு பரப்பப்படுதுங்களா ஒரு சந்தேகமும் இருக்கு. ஏன்னா வளரும் போதே அவர் தட்டிடணும் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டே பரப்புறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது.
வளரும் போது இந்த மாதிரியான
பட் உண்மையோ பொய்யோ, உண்மையா இருக்கும் மாத்திக்கிறது அவருடைய கேரியருக்கு நல்லது.
மாத்திக்கணும். இதே மாதிரி ஒருத்தர் நாற்பது கதை கேட்டு தூங்கினார், ஞாபகம் இருக்குங்களா?
ஒன்னும் தூங்கிட்டு தான் இருக்காரு அவரு, எந்திரிக்கவே இல்லையே. அதோட படுக்க போட்டவங்க தான் அவரை.
இல்ல அந்த மாதிரி ஆட்டிடியூடே உள்ள வந்தாரு. இப்ப அவர் நிலைமை என்னதான் சார்? ஏன்னா ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல நீங்க ரூம் போட்டாதான் அங்கதான் வந்து நான் கதை கேட்பேன் அப்படின்ற மாதிரி ப்ரொடியூசரே ஓப்பனா சொன்னாரு.
அதாவது நீங்க சினிமா பிரபலியத்தை சொல்றீங்க, இந்த டெலிவிஷன் செலிபிரிட்டி ஆகிட்டாங்கன்னு வச்சுங்க, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு செலிபிரிட்டி வெளியே தெரிய ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க பண்ற அட்ராசிட்டி எல்லாம் பயங்கரமான ஒரு ஒரு ஃபெமிலியரான ஒரு சிங்கர், ஒரு டெலிவிஷன்ல பாடிட்டு இருக்க ஒரு சிங்கர், ஒரு பொண்ணு, ஒரு ஈவெண்ட்டுக்கு நாங்க போய் பேசுறோம். மதுரையில ஈவெண்ட், அவங்க அம்மா அப்பா கூட வர ஒரு அசிஸ்டன்ட், மூணு பேருக்கும் ஃபிளைட் டிக்கெட் கேட்குறாங்க. மதுரையில் இருக்கக்கூடிய ஹோட்டல்லே ஒரு காஸ்ட்லி ஹோட்டல் ரூம் கேட்குறாங்க. என்னென்ன சாப்பிடுவாங்கன்னு ஒரு மெனு அனுப்புறாங்க. எல்லாமே அவங்க வாட்ஸ்அப்ல அந்த டீட்டெயில் அனுப்புறாங்க. இதெல்லாம் ஒத்துக்கிட்டா எனக்கு போல அந்த ஈவெண்ட்டுக்கு வருவாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த காற்றுள்ள போய் தூற்றிக்கணும், இருக்கிற போய் நமக்கு ஒரு சீசன் நாம நம்ம வச்சு சம்பாதிக்கிறாங்களா அவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து காலங்காலத்துக்கு நிலைச்சு நிற்காது, ஒரு சீசன் மாதிரி தான். அதுக்கு பிறகு அவங்களால அதை பெருசா ஜொலிக்க முடியாது.
இப்போ நான் தான் சார் பண்ணிட்டு இருக்காரு அஸ்வின். ஏகே வர சொல்றாங்களே, அது
இல்ல, அஸ்வின் என்ன பண்ணிருக்காரு, கதைகள் கேட்டுக்கிட்டு இருக்காரு, வாய்ப்புகள் வரல.
வாய்ப்புகள் வரலையே, அவர் நாற்பது கதை கேட்டு தூங்கிட்டேன்றாரு சார்.
நாற்பது பேர் போயிட்டாங்களே, முப்பத்தொன்பது பேர் போயிட்டாங்க. ஒரு கதையை தான் செலக்ட் பண்ணி பண்ணாரு, அந்த படமும் போல. அதுக்கு பிறகு அந்த பிரபுசாமன் படமும் ஒன்று பண்ணாரு, அதுவும் பெருசா போல. இப்ப அடுத்தடுத்த வாய்ப்புகளுக்காக தூங்காம கதை கேட்கறதுக்கு ரெடியா இருக்கிறார்.
அப்போ இந்த மாதிரி வந்து ஆரம்ப காட்டத்திலே வந்து பாத்தீங்கன்னா நம்மள ஒரு கண்ட்ரோல் லெவல்ல வச்சுக்கணும், ஜெயிக்கிறத மட்டும் தான் மைண்ட் செட்ல வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு
ஆமா, இல்ல ஜெயிக்கிறத மட்டும் கிடையாது, ஜெயிக்கிறது ஈஸியா ஜெயிச்சிடலாம், ஜெயிக்கிறத தக்க வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
பணிவா இருக்கணும். வார்த்தைகள் ரொம்ப.
வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். ரொம்ப அதுக்காக பணிவுன்றதுக்காக ரொம்ப பணிஞ்சிடக்கூடாது. நம்மளுடைய ஒரிஜினாலிட்டி எந்த இடத்துல விட்டு கொடுத்துடக்கூடாது. அதே நேரத்துல ஒரு ஓரளவுக்கு நம்மளுடைய நியாயமா இருக்கணும், ஓப்பனா இருக்கணும், நியாயமா இருக்கும், யதார்த்தமா இருக்கணும். முதல்ல நீங்க யதார்த்தமா என்னன்ற, நீங்க ஏன் பொது இடங்கள்ல வந்து அப்படியே கையை கட்டிக்கிட்டு பவியமா பேசுறது, யாருக்குமே ஒண்ணுமே தெரியாது அப்பா இது மாதிரி பேசுறது, ஒரு நடிகரை பார்த்து அப்படியே காப்பி பண்றது எல்லாம் ஏன்? நீங்க யதார்த்தமா இருங்க. உங்க இதை பார்த்து உங்களுக்கு என்ன கிரீடமா கொடுத்துட போறாங்க, இல்லை இதை பார்த்து உங்களுக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆகிட போறாங்களா? உங்க படம் நல்லா இருந்தா பார்க்க போறாங்க, படம் நல்லா இல்லைன்னா பார்க்காம போக போறாங்க. ரஜினிகாந்த் தான் இருக்காருன்னா பொது இடங்கள்ல வர்றாரு, சர்வசாதாரணமா உட்காராரு, எல்லாத்தையும் பேசுறாரு, போட்டோ எடுக்கிறாரு, ஒரு டை கூட அடிக்க மாட்டாரு, தலை இருக்கு கூட வைக்க மாட்டாரு, அவரோடு வந்து போறாரு. அவர் யதார்த்தம். நான் நான் படம் நடிக்கிறாரு நடிகர், அதோட முடிஞ்சு போச்சு. வெளியில வந்தா நான் சாதாரண ஆள், நீங்களும் சாதாரண ஆள், என்னுடைய தொழில் நடிப்பு. நீங்க ஏன் பொது இடங்கள்ல வந்து தன்னோட இமேஜை பில்டப் பண்ணிக்கிட்டே அப்படின்னு நம்ம வந்து ஒரு பெரிய ஆளை காட்டிக்க முயற்சி பண்றீங்க? அது அதனால என்ன பலன் இருக்குன்ற
தமிழ் ராக்கர்ஸ்னு ஒரு வெப்சீரிஸ் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து ஒரு போட்டோ கொடுத்து சொல்லுவாங்க, இவன் தான் தன்னைத்தானே ஏகேன்னு சொல்லிப்பான், சுமாரா தான் நடிப்பான் அப்படின்னு அஸ்வினை கலாய்ச்சிருப்பாங்க, பாத்தீங்களா?
இல்ல. அந்த மாதிரி வந்து இப்ப நிறைய வருது, நிறைய வருது. இப்ப இப்ப இந்த வெப் சீரிஸை பொறுத்த வரைக்கும் எந்த சென்சாரும் இல்லை, என்ன வேணாலும் பேசலாங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
அவர் குறிப்பிட்ட டைரக்டர் கலாய்ச்சிருக்காரு, டைரக்டர் சங்கர்.
அது பேரே சொல்லலாம். இப்ப எல்லாம் இப்ப எல்லாம் வந்து பேரே சொல்லலாம், ஏகேங்கிறதுக்காக அஸ்வினே கூட சொல்லலாம்.
ஆமா, தன்னைத்தானே ஏகே ஏகேன்னு சொல்லிப்பான் அப்படின்னு சொல்லி கொடுப்பா சும்மா.
அன்னைக்கு அது ஆமா, அந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்ப இப்ப
அறிவழகன், டைரக்டர் அறிவழகன் அதை பார்த்தாரு.
நிறைய பண்றாங்க. இப்ப அதனால வந்து இந்த ஒரு அது ரெண்டு வகையில பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ ஒரு கிரியேட்டருக்கு என்னன்னா ஒரு ஒரு கட்டுப்பாடு இல்லாம போயிடுச்சு. இப்ப அவங்க நினைச்ச விஷயங்களை ஓப்பனா அப்படியே ராவாவா அப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஒருவேளை அவர் இயக்குநர்களை இது மாதிரி தரம் தாழ்ந்து பேசுறான்றதுக்காக ஒரு இயக்குனரை அடிச்சிட்டாரா? ஏன்னா நாற்பது கதையும் கேட்டு தூங்கிட்டாருல, இவரும் அந்த அசிஸ்டன்ட் இயக்குநர்களை ஒரு குத்துன மாதிரி இருந்ததுனால பதிலுக்கு ஒரு அடி அடிச்சிருக்காரா?
இல்ல, கண்டிப்பா வந்து எல்லாருக்கும் அந்த ஒரு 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 ஃபேக்டர் இருந்துச்சு. நான் அவர் பேசுனது வந்து தவறான விஷயம். அப்ப முப்பத்தொன்பது கதை தவறான கதையா அப்படிங்கிற ஒரு விஷயம் பிடிக்கல.
பிடிக்கலன்னு சொன்னா கூட பரவாயில்ல, தூங்கிட்டேன்றது வந்து
இல்ல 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 பிடிக்கலன்னு கூட சொல்லக்கூடாது. அதுக்கு சொல்றதுக்கு ஒரு நாகரிகமான வார்த்தைகள் இருக்கு. உங்க கதை எனக்கு செட் ஆகாது, நீங்க இந்த கதையை வேற ஒரு நடிகருக்கு ட்ரை பண்ணுங்க, இந்த கதை எனக்கு ஒரு செட் ஆகிற பட்சத்தில் நான் உங்களை கூப்பிடுறேன் அப்படி ஒரு நாகரிகமான முறையில் சொல்றேன். ஏன்னா ஒரு கதையை ஒரு உதவி இயக்குனர் தயார் பண்ணிட்டு வர்றாருன்னா அவருடைய வாழ்க்கையை தான் நினைச்சிருப்பாரு. இந்த படம் பண்றோம், இந்த கதை தான் நமக்கு உலகத்துல, இந்த கதையை பண்ணிட்டு நம்ம பெரிய ஆளாகிறோம் அப்படின்னு ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் எட்டு வருஷம் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு கதையை ரெடி பண்ணி ஒரு ஸ்கிரிப்டா கொண்டு வந்து வர்றப்ப தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து அவர்களை வந்து அவருடைய உணர்வுகளை நம்ம வந்து புண்படுத்துற மாதிரி, உணர்வுகளை உதாசீனப்படுத்துற மாதிரி அதை வச்சு பண்ணிடலாம்.
அதை வச்சு அடிச்சிட்டாரா அறிவழகனை?
பண்ணிடுறதுக்கு வாய்ப்பு இருக்காது.
பதிலுக்கு வந்து இவரும் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு.
ம்
அவர் என்னன்னா அறிவழகனை வந்து பாத்தீங்கன்னா பியூட்டி பிரெயின் அந்த மாதிரி போட்டு நீங்க என்ன மாதிரி விமர்சனம் பண்ணிருக்கீங்கன்னு அவர் போட்டாரு.
ம்
இப்ப ஏதாவது படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரா இல்ல கதை கேட்டுட்டு இருக்காரா சார்?
இல்ல, கதை கேட்டுக்கிட்டு இருக்காரு, இன்னும் எந்த படமும் கமிட் ஆகல.
அப்படிங்களா?